அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி பார்க்க போகிற வசிய முறை நல்ல வசிய முறை, அருமையான வசிய முறை, நல்ல பலனை தரக்கூடிய வசிய முறை, நிரந்தர வசிய முறை. இந்த வசிய முறையை பயன்படுத்துங்க, நிச்சய பலன் உங்களுக்கு உண்டு. இந்த வசிய முறைக்கு நீங்கள் டைமிங்லாம் எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. நாள், நேரம், கிழமை எதுவுமே பார்க்காதீங்க. அசால்ட்டாக பண்ணுங்கள், நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த வசிய முறை கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வசிய முறை தான். பார்க்குறதுக்கு எளிமையானதாக இருக்கும், ஆனால் நிரந்தர பலனை உங்களுக்கு தரக்கூடியது. ரெண்டு விதமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது அது என்னங்கிறது நான் சொல்லிடுறேன்னா, முதல்ல நீங்கள் விரும்பின நபர் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாலோ, அல்லது ஒருதலை பட்சமாக நீங்கள் யாரையாவது விரும்புகிறீங்களோ, அல்லது கணவன் மனைவியுடைய பிரச்சனை, கணவன் பிரிஞ்சு போயிட்டாங்க அல்லது மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னாக்கா இந்த முறையை பயன்படுத்துங்க, நிச்சய பலன் உங்களுக்கு உண்டு. பிளாக் கலர் பேனா, ஒயிட் கலர் பேப்பர், பிளெயின் பேப்பராக இருக்கணும். பிளாக் கலர் பேனாவால் தான் வரையணும், மற்ற பேனாக்கள் யூஸ் பண்ணக்கூடாது. பெண்கள் எல்லா நாட்களிலும் பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆண்களில் சில பேருக்கு நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணலாமா வேண்டாமாங்கிற டவுட் இருக்கும், பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. குறிப்பிட்ட இடம்னு பார்த்திங்கன்னா எதுவுமே கிடையாது. எல்லா இடமும் நல்ல இடம்தான், எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். இந்த வசிய எந்திரத்தில் ஒயிட் கலர் பேப்பரில் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். இதில் பெயர்களும் போட வேண்டியிருக்கும், ஆனால் அம்மா பெயர் போட வேண்டாம். ஸ்ட்ராங்கான வசிய முறை. நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த இயந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி வரைஞ்சி முதல் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கனாக்கா எரிக்கணும். இதை வந்து எரித்து சாம்பல் ஆக்கிடுங்க. சாம்பலை எங்கேயாவது தூரம் போட்டுடலாம், அல்லது ஓர தண்ணியில் போட்டுடலாம், புதைக்க வேண்டாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கனாக்கா மடிச்சிட்டு உங்கள் கூடவே வச்சுருக்காது. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா மடித்து டேப் அடித்து அவங்க பர்ஸுக்குள்ளேயோ அல்லது அவங்களுடைய பாக்கெட்லேயே வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் துணியில் அடைச்சி வலது கை புஜம் அப்படின்னு ஷோல்டர் கீழே பார்த்திங்கன்னா அங்கே கட்டிக்கிறவங்களும் இருக்காங்க. அதுவும் நான் பார்த்துருக்கேன். இது உங்களுக்கு செட் ஆகுமான்னு பாருங்கள். ஆகிடும் அப்படின்னாக்கா கட்டிக்கோங்க, அப்படி இல்லைனாக்கா பர்ஸ்லேயோ பாக்கெட்லேயோ வச்சுக்கோங்க. அதுவும் செட் ஆகுது எனக்கு அப்படின்னாக்கா எரிச்சிடலாம். பெண்களுக்கும் இதே முறை தான், அவங்களுக்குன்னு தனியாக எந்த முறையும் கிடையாது. இந்த மூன்று முறைகளை ஏதாவது ஒன்று பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி உங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பர்ஸ்லேயே வச்சுக்கோங்க. இது எவ்வளோ நாள் உங்கள் கூட இருக்கோ அவ்வளோ நாள் அவங்க உங்களுக்கு வசியமாக இருப்பாங்க. இப்போது வசிய எந்திரத்தை ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எழுத வேண்டியது வந்து ரைட் ஹேண்ட் சைடு ஒன்பது ஒன்று ரெண்டு மூன்று. அதுக்கப்புறம் அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடு வாங்க.
மூன்று ஒன்று ஒன்பது இரண்டு. இப்படி எழுதி முடிச்சப்பறம் நடுவில் ராஷ் அப்படின்னு எழுதுங்க. ராஷ் அப்படின்னு எழுதி முடிச்சப்பறம் ஃபஸ்ட்டு பெண் பேரை கீழே எழுதுங்க. ரைட் ஹேண்ட் சைடு கீழே பெண் பேர், பெண் அம்மா பேர். அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஆண் தன்னோட பேர் போடணும். ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால், பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் லெஃப்ட் ஹேண்ட் சைடு பெண் தன்னோட பேர், ரைட் ஹேண்ட் சைடு ஆணோட ஆணோட பேர் ரைட் ஹேண்ட் சைடு கீழே போட்டு எரிச்சிருங்க. இல்லை நம்ம அடிச்சு உங்கள் கூட வச்சுக்கோங்க. நிரந்தர பலன் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.